குன்னூரில் திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் திமுக தலைவராக சுமார் அரை நூற்றாண்டு இருந்த கருணாநிதி சுமார் பதினெட்டு ஆண்டுகள் தமிழக முதல்வராகவும் இருந்துள்ளார். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் இன்று தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு கட்டமாக குன்னூர் அண்ணா சிலை அருகே நகர செயலாளர் ராமசாமி ஏற்பாட்டில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திமுக மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் தலைமை தாங்கினார். சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் முன்னிலை வகித்தார். இதில் கலைஞரை வாழ்த்தி மலர் தூவி மரியாதை செலுத்தி பேசினர். பின்பு அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் அன்வர்கான், பொதுக்குழு உறுப்பினர் சதகத்துல்லா, தலைமை கழக பேச்சாளர்கள் முபாரக், ஜாகிர், நிர்வாகி முருகேசன், கவுன்சிலர்கள் தாஸ், சாந்தா சந்திரன், மன்சூர், லட்சுமி, செல்வி, வசந்தி, ராபர்ட், பார்வதி உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திமுக கழகம், திமுக கழகம்.